Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன், ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேபி வந்து இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு, சக்ஸஸ்ஃபுல் இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேபி இம்ப்ளான்டேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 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 நிகழ்வு. அது நடந்தால்தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஓவுலேஷன் நடக்குது, எக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது, பட் அதுக்கப்புறம் அந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ அந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கிறது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்ப்ளான்டேஷனுக்குன்னு நீங்கள் மெனக்கெட தேவையில்லை. அதுவே வந்து எப்படி ஓவுலேஷன் ஆகுதோ கர்ப்பப்பதிதல் நிகழ்வு நடந்து கர்ப்பம் ஆயிடுவாங்க. ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போய்கிட்டே இருக்குது, எனக்கு வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டியாக இருக்குது, எனக்கு பிசிஓடி இல்லை, இரகுலர் பீரியட்ஸ் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஓவுலேஷன் கரெக்ட் ஆகுது, ஆனால் எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது, நான் ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணும்போது எக்கு ரிலீஸ் ஆகுது, எனக்கு ஓவுலேஷன் ஆகுதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட்க்கும் ஸ்பெர்ம் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுது, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து ரொம்ப வருஷம் இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் இந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஓவுலேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓவுலேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன, சாரி இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸோட லைனிங் இருக்குது பார்த்தீங்களா? யூட்ரஸோட லைனிங்னா கர்ப்பப்பையோட சுவர், அது வந்து ஹெல்த்தாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஓவுலேஷன் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டியூப்பில் தான் ஓவுலேஷன் நடக்குது. ஓவரியிலேருந்து எக் ரிலீஸ் ஆகி அந்த ரிலீஸ் ஆன எக்கு வந்து நம்மளோட டியூப் சொல்லுவாங்கல்ல, அந்த ரைட்டு லெஃப்ட்டுன்னு ரெண்டு டியூப் இருக்கும் நமக்கு ஓவரியோட கனெக்ட் ஆகி, அதில் தான் ஃபஸ்ட்டு எக்கு வந்து நிற்கும். ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் நிற்கும். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஃபெர்டிலைஸ் வந்து எக்கு ஆகணும். அந்த டியூப்பில் தான் ஸ்பெர்மும் எக்கும் மீட் ஆகும். அதுக்கப்புறம் மீட் ஆனதுக்கப்புறம் அது மெது மெதுவாக உருண்டு வந்து யூட்ரஸில் வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த யூட்ரஸில் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனும் அது ஹெல்த்தியான யூட்ரஸாக இருந்தால் மட்டும்தான் அந்த உருவான கரு வந்து அந்த யூட்ரஸில் ஒட்டி அது வந்து இம்ப்ளான்ட் ஆகி வளர ஆரம்பிக்கும். அது யூட்ரஸ் சரியாக இல்லைன்னா அந்த யூட்ரஸ்னால அந்த எக்கை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சு அதை வளர்க்க முடியாமல் அது விட்டுரும், நமக்கு அது அப்படியே கரைஞ்சி போய் பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு நல்ல இரத்த ஓட்டம் வந்து யூட்ரஸ்க்கு வந்து வேணும். அதே மாதிரி அந்த அந்த சுவர், அந்த யூட்ரஸோட லைனிங்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஓவுலேஷனுக்கு முன்னாடி இருந்தே சில டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஓவுலேஷனுக்கு முன்னாடியிலேருந்தே எப்படி பீரியட்ஸ் முடிஞ்சு எக்கு வளர ஆரம்பிக்குதோ அதே மாதிரி பீரியட்ஸ் மூணாவது நாள்லேருந்தே அந்த யூட்ரஸோட லைனிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து தயார் பண்ணும். ஓவுலேஷன் ஆகிறதுக்கு எக்கு ஒரு சைடு வளரும், யூ யூட்ரஸோட லைனிங்கும் ஒரு சைடு வளரும். ஸோ அதில் வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு, நல்லா வந்து அதோட ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து அயன் இருக்க உணவுகள் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா அயன் இருக்க உணவுகள் நிறைய எடுக்கும்போது தான் நல்ல ரத்த ஓட்டம் யூட்ரஸ்க்கு ஆகி அது நல்லா வந்து வளரும். ஸோ என்னென்ன உணவுகள்லாம் அயன் இருக்குது? டேட்ஸு, கீரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயிறு வகைகள், நட்ஸு, கிஸ்மிஸ்ஸு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி நல்ல அயன் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை ரெகுலராக எடுக்கணும். இது ஓவலேஷனுக்கு முன்னாடியும் எடுக்கணும், பின்னாடியும் எடுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவு, விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாமே கண்டினியூவாக எடுக்கணும். இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியல, ஃபோலிக் வந்து பயிர் வகைகள், பச்சை காய்கறிகளில் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இதெல்லாம் வந்து எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சீட்ஸில் வந்து நிறையா இருக்கும். ஃப்ளாக்ஸு, பம்கின் இந்த மாதிரி சீட்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு, நல்லா பழங்கள், காய்கறிகள், பாதாம், வால்நட்டு, முட்டை, கீரை, இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான உணவுகள், வாழைப்பழம் இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்கிற எல்லாமே எடுக்கணும்னு கிடையாது. இதில் வந்து சில இது உங்களுக்கு எது எடுக்க முடியுதோ அதை எடுத்தால் கூட உங்களுக்கு போதும். எல்லா நட்ஸும் எடுக்க முடியலன்னா வெறும் பாதாம் மட்டும் எடுங்க. டெய்லி ஒரு அஞ்சு பாதாம் நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க. டெய்லி ஒரு கீரை, ஒரு பச்சை காய்கறி சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிடுங்க. முட்டை ஈஸி தான், எல்லாராலையும் முட்டை சாப்பிட முடியும். பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம், இந்த மாதிரி எது உங்களால் சாப்பிட முடியுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொய்யாப்பழம், நெல்லிக்காய், இந்த மாதிரி நிறைய ஃபுட்டு வந்து ஃபோலிக் ஆசிட், விட்டமின் ஃபுட்டெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் ஃப்ரீ டைமில் பாருங்கள். உங்களுக்கு எது ஃபாலோ பண்ண முடியுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது, இப்போ உணவுகள் நம்ம பார்த்துட்டோமா, அதே மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம உடலை வந்து நல்லா அசைச்சு கொடுக்கணும். இப்போ ஓவுலேஷனுக்கு அப்புறம் நீங்கள் ஹெவியான ஒர்க்கும் பண்ணக்கூடாது, பெட் ரெஸ்ட்லேயும் இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் பொம்மை மாதிரி நம்ம படுத்தே இருந்தாலும் நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் பெருசாக இருக்காது. யூட்ரஸ்க்கும் அப்போ ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் வளர்ச்சி இருக்காமல் போயிடும். அதுக்காக நீங்கள் ரொம்ப ஹெவியான வேலையும் பண்ணக்கூடாது. வெயிட்டு தூக்குற மாதிரி ரொம்ப அப்படியே ரெஸ்ட் இல்லாமல் வேலை பார்க்குறது அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வாக்கிங் போங்க, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் போங்க. வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் பண்ணிக்கலாம். வெயிட்டு மட்டும் தூக்குற மாதிரி வேலை வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறது, மாவாட்டுறது, பெரிய கல் கிரைண்டரை தூக்குறது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணக்கூடாது. லாங் ட்ராவலும் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷனுக்கு அப்புறமா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல்ன்றது ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அந்த ஹார்மோன் என்ன பண்ணுன்னா நீங்கள் பேபி இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு தேவையான ஹார்மோனை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ பேபி இம்ப்ளான்டேஷன் செகண்ட் ஹாஃபில் வந்து உங்கள் உடம்புக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் தேவை. அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் உங்கள் உடம்புல செக்ரீட் ஆகுறது இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனும் அதுவும் பார்த்தீங்கன்னா மிங்கிள் ஆகி உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸை உண்டு பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆஃப்டர் ஓவுலேஷன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கமும் ரொம்ப முக்கியம். தூக்கம் சரியாக இல்லாதவங்களுக்கும் உங்களோட ஹார்மோன் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா மாறும். சரியாக தூங்காதவங்களுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலு, பிம்பிள் இதெல்லாமே இருக்கும். கண்ணை சுற்றி கருவளையம் இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் எதோட அறிகுறி அப்படின்னா உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லைன்றதுக்கான அறிகுறி. ஸோ நல்லா தூங்குனாலே உங்கள் நமக்கு உடம்புக்கு தேவையான ஹார்மோன் எல்லாம் கரெக்டான அளவில் கரெக்டான நேரத்தில் நமக்கு வந்து உருவாகும். ஸோ அதுவே நமக்கு பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் நம்ம சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கோம், ஒரு குழப்பத்திலே இருக்கோம், நைட்டில் சரியாக தூங்கலை, ஒரு ரெஸ்ட் இல்லாமல் இருக்கோம், ஒரு ஸ்டேஜ் நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக இல்லை அப்படின்னா நமக்கு ஹார்மோன் வந்து கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இவ எப்போ தூங்குறா, இவ எப்போ எந்திரிக்கிறானே தெரியலைன்னு நம்ம மூளையும் நம்ம உடம்புல இருக்க ஹார்மோனும் தப்பாக நமக்கு சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிரும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையை நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கே கூட இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை வருது. ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கு இது இதுதான் குறிப்பிட்ட ரீசன்னு கிடையவே கிடையாது. இந்த ஒரு ரீசன்னால் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னு சொல்லவே முடியாது. நிறைய ரீசன்ஸ்னால வரும். பட் ரொம்ப முக்கியமானது இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு ஓவுலேஷனுக்கு அப்புறம் நல்லா தூங்குங்க. குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது தூங்குங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. மனக்குழப்பத்தில் இருக்காதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவே இருக்காதீங்க. அதே மாதிரி ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உடனே ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறதையும் முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்கள். பத்து நாளில் பன்னெண்டு நாள்லலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நாள் தள்ளி போனதுக்கப்புறம் பண்ணுங்கள். உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, டாக்டர் ரெண்டு வாரத்தில் செக் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி உடனே உடனே பண்ணாதீங்க. நாள் தள்ளி போகுதான்னு பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு, நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த தடவை தங்கணுமே, இந்த தடவை பீரியட் ஆகிடுமோ, என்ன பண்ணுறது, ஐயோ லேட் ஆகுது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக ஆகாதீங்க. அது உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரொம்பவே பாதிக்கும். நீங்கள் நல்லா என்ன தான் உணவுகள் எடுத்தாலும் எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணாலும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு உடம்புக்குன்னு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க சொல்கிற டிப்ஸும் அதுதான். இந்த தடவை நான் சுத்தமாக மறந்துட்டேன், நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து எனக்கு ஏமாந்து போகுதுன்னு, இந்த தடவை நான் எதிர்பார்க்கவே இல்லை சிஸ்டர், ஆனால் எனக்கு ஓகே ஆகிருக்கு, இந்த தடவை தள்ளி போய் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க, ரொம்ப போட்டு ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். அதே மாதிரி ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர் கோர்ஸும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஹஸ்பண்ட் கூட சேராதீங்க. முடிஞ்ச அளவு பீரியட்ஸ்க்கு ஒரு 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 வாரத்தை அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் எட்டு நாள் பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் கான்டாக்ட் இருக்கிறத ஸ்டாப் பண்ணிடுங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதுவும் பார்த்திங்கன்னா பீரியட்ஸை வர வச்சிரும் சம்டைம்ஸ். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்ப்ளான்டேஷன் ஆகக்கூடிய ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பாடி மூவ்மெண்ட் பண்ணுறது, ஷேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட இம்ப்ளான்டேஷனை பாதிக்கும். அதே மாதிரி நாள் தள்ளி போகும்போதும் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கூட சேர்ந்துருக்கதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நல்ல ப்ரொஜெஸ்ட்ரான் இருக்க உணவுகளையும் சாப்பிடுங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.